அம்பாளா சொத்தினை வேறிய சொதி வாடவ பொத்தினை தீருந்தாடி நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய லியவே. வானமளந்ததனை துமறந்து வன்மொழி வாழியவே. ஆ welcome to everyone. வணக்கம். சென்றோர் வந்து விளையாட்டு போட்டி வருகை தந்திருக்கும் வருக வருக.
ஐயா வாங்க, உங்களோட தேவை தான் இப்ப நாட்டுக்கு தேவை. எத்தனை கசிப்பு புதங்கள் பிடிச்சிருப்பீங்க? எங்க இருந்து வாரீங்க?
முன்பள்ளி சிறார்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விளையா செல்லத்துரை ஸ்ரீ ராமச்சந்திரன் கோட்டக்கல்வி பணிப்பாளர் தலைவர். தொடர்ந்து அருண் அவர்கள் சார்பாக மங்கள விளக்கை
அம்பாளா சொத்தினை வேறிய சொதி வாடவ பொத்தினை தீருந்தாடி பொருந்த ஹாயிலோட கட்டுரை பூட்டியோ கட்டுரையாவது நமச்சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதுவ கரியவர் நிம்மதி வேடிய அழகில் சோதிய மனசிலம்படி வாத்தி வழங்குவோம்.
வழங்கிய மாணவ செல்வங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து தமிழ் தாய்
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்து வன்மொழி வாழியவே. ஓர் கடல் வைப்பினந்தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. உங்கள் தமிழ் மொழி உங்கள் தமிழ் என்றென்றும் வாழியவே. சூடுதலி நீங்க தமிழ் மொழி உங்க துறங்குகள் வையவனே தொல்லை வினை தன் தொல்லையவன் துரக தமிழ்நாடு. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி. வானமளந்ததனை துமறந்து வன்மொழி வன்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே வளர்மொழி வாழியவே வளர்மொழி வாழியவே.
வரவேற்புரையினை தமிழ் மொழியில் வழங்க வினீஸ் தர்சினி அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம். செந்தமிழ் விளையாட்டு போட்டி வருகை தந்திருக்கும் வருக வருக நன்றி.
யதுசனா.
Good evening. Welcome to everyone. Have good time. Thank
Thiru Chandran கோட்டக்கல்வி பணிப்பாளர் வடமராட்சி கிழக்கு மருந்துகளி அவர்களை அழைத்திருக்கின்றோம். ஒலிம்பிக் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மாணவர் செல்வங்கள் கைமாறுகின்ற நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. ஒலிம்பிக் தீபத்தினை இரண்டு மாணவ செல்வங்கள் எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது இன்னும் ஒரு மாணவ செல்வனிடம் வழங்கி இருக்கின்றார். ஒலிம்பிக் தீபத்தினை தொடர்ந்து ஒலிம்பிக் தீபத்துக்கான சத்திய பிரமாணம் இடம்பெறும். சத்திய பிரமாணத்தினை நிதர்சன் தர்சியன் அவர்கள்.
செந்தமிழ் பள்ளி சிறுவர் நாம் வெற்றி தோல்வியை சமமாக எடுத்துக்கொள் உறுதி எடுத்துக்கொள்கிறோம். நன்றி.
நான்கு வயது
அந்த அளவுக்கு தானே,
பார்வையாளர்களுக்கான அறிவித்தல்.
அந்த அளவுக்கு தானே.
சிறார்களின் விளையாட்டுக்கு இடையூறு வழங்காமல் பார்வையாளர்களை கொஞ்சம் தள்ளி நின்று விளையாட்டினை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி மச்சான், நான் உனக்கு அடிக்கிறேண்ணா.
முக்கியமாக விளையாட்டில் ஈடுபடுகின்ற மாணவ செல்வங்களையும் பெற்றோர்கள் மாணவர்களுக்கு இடையூறு வழங்காமல் பின்னுக்கு தள்ளி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து மூன்று வயது மாணவர்களுக்கான ஓட்ட நிகழ்வு இடம்பெறும்.
ஓட்ட நிகழ்வினை தொடர்ந்து ஐந்து வயது
டீச்சர் ஆ டீச்சர்.
கயிறுத்தல் நிகழ்வை தொடர்ந்து தூண்டிலில் மீன்பிடித்தல் நிகழ்வு இடம்பெறும். அடுத்த நிகழ்வாக தண்ணீரில் என்பதனை அறிய தருகிறோம்.
டாக்டர் ஒரு ஆள் வந்திருக்கிறார். எங்கிருந்து வாரீங்க?
நான் பைத்தியசாலையில இருந்து வாரேன்.
ஆ, எந்த வைத்தியசாலை? எங்க இருக்கிற வைத்தியசாலை? வேற
நல்ல
இப்ப என்ன சொல்ல போறீங்க? ஒருக்கா சொல்லுங்க எல்லாருக்கும். நீங்க இப்ப எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க நோயாளிகளுக்கு? ஒருக்கா சொல்லுங்க.
சத்தான உணவு.
நன்றி. எல்லாரும் கவனிங்க. எல்லாருமே சத்தான உணவு சாப்பிடணும்னு இந்த வைத்தியர் சொல்றார். அதன்படி நாங்கள் நடப்போம். நன்றி. அடுத்தால் எங்க செல்லுங்க?
சண்டை குழந்தை விளையாட்டு போறோம்.
ஆ, உங்களோட செந்தமிழ் முன்பள்ளி டீச்சர்.
நிரஞ்சனா டீச்சர்.
ஆ, உங்களோட எத்தனை பேர் படிக்கணும்?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். உண்மை சொல்றீங்க போல இருக்கு. ஆ, பாட்டு ஏதாவது பாடுவீங்களா? பாடி காட்டுங்க. ஒரு பாட்டு பாடி காட்டுங்கோ.
நிலா நிலா ஓடிவா, மலை மேல் ஏறிவா, மல்லிகை பூ கொண்டு வா.
நன்றி நன்றி. அழகு. எல்லாரும் கை தட்டுங்க பிள்ளைக்கு. இந்த தண்ணி பொருட்கள் தருவீங்களா? தர மாட்டேன். நன்றி. பாருங்க, பயமா இருக்கு. ஐயா வாங்க. உங்களோட தேவை தான் இப்ப நாட்டுக்கு தேவை. எத்தனை கசிப்பு குதங்கள் பிடிச்சிருப்பீங்க? எங்க இருந்து வாரீங்க?
லட்சம் மூளை போது இதே முடித்து கட்டுவோம்.
ஆ, okay okay. எங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நீங்க வாரீங்க? நீங்க இப்ப மக்களுக்கு சொல்ல வந்த விஷயத்தை திரும்ப ஒருக்கா சொல்லுங்க.
அதான் நான் போலீஸ் லஞ்சம் ஊழல் கொலை ஜெயில போகும்.
ஓகே ஓகே. இப்போ இந்த கிராமங்கள்ல எல்லாம் இப்போ கசிப்பு எல்லாம் காய்ச்சுறாங்க, பிடிப்பீங்க? கசிப்பு பிடிப்பீங்க? என்ன செய்வீங்க நீங்க?
ஆ
வேகமாக ரோட்டால மோட்டார் பைக்கில் ஓடினா என்ன செய்வீங்க?
பிடிப்பேன்.
நன்றி. கவனம், இந்த ஹெல்மெட் இல்லாமல் தெரிகிறார்கள். ஊருக்குள்ள ஸ்ட்ராங்கான ஒரு போலீஸ் வந்துட்டா பிஸ்டலும் வச்சிருக்க, கவனமா இருக்கும். வாங்க. பேர் என்ன?
லட்சுமி பிள்ளை.
லட்சுமி பிள்ளை ஆச்சி. என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு?
குறி சொல்ல போறேன்.
குறி சொல்ல போறீங்க. ரைட், நான் கையை தரட்டா? சொல்லுங்க, கொஞ்சம் நல்ல விஷயமா சொல்லுங்க. ஏற்கனவே நான் ஆக்சிடென்ட் பண்ணி கஷ்டம் நல்லா சொல்லுங்க.
சரியாக வருவது சரியாக வருவது நல்லாடிவையால வந்து சொல்லு கௌரவமாய் தாராளமாய் தக்கம்மா வாக்கு சொல்ல தாமத்தில் சொன்னால் ஐயா.
நன்றி நன்றி. எனக்கு நல்ல காலம் பிறந்திருக்காமா? எனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கா?
ஓ
கூட இருக்கிற எல்லாருக்கும் நன்றி நன்றி.
ஓ
வாங்க, இப்பொழுது அடுத்த வைத்தியர் வந்துவிட்டார். வணக்கம், சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
லிதிசா.
நீங்க இப்ப இந்த சபைக்கு என்ன சொல்ல போறீங்க?
Good morning everyone. I am a Doctor Lidisa William. I check sick people. I work in a Maradagani hospital. I wear white coat. Thank you so much.
Good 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 good. எல்லாருமே இங்கிலீஷ்ல கதைச்சு பழகினா தான் நீங்க அங்க சிகிச்சை பெறலாம். நன்றி. ரைட், வேற என்ன சொல்ல போறீங்களா?
உங்களுக்கு மருந்து ஊசி போட போகிறேன்.
ஓட போறாங்க. வேற என்ன சொல்ல போறீங்க? நன்றி. எங்களுக்கு நல்ல ஒரு வைத்தியர் வந்திருக்கிறார், மொழி புலமை மிக்க வைத்தியர். வேற ஏதாவது சொல்ல போறீங்க? ஓகே. ஆ, நர்ஸ் அம்மா, நீங்க பேர சொல்லுங்க.
தவிசா.
எந்த வைத்தியசாலையில் வந்திருக்கிறீர்கள்?
நான் ஒரு வாரித்தான் ஊசி போட போறேன்.
நீங்களும் ஊசியா போட போறீங்க. ரொம்ப கஷ்டம். வேற என்ன கையில மருந்தெல்லாம் வச்சுக்கிறீங்க? ஊசி மருந்து.
ஓ,
வேற என்ன சொல்ல போறீங்க?
நான் மருதங்கேணியிலிருந்து காப்பிக்கு வாரேன். ஒரு ஆளுக்கு காய்ச்சலை பார்க்க வாரேன்.
யாரும் மருத்துவம்ல பார்த்து கொள்ளுங்க. நன்றி. ஆ வாங்க மீட்பு ஐயோ, உங்களோட உங்களோட தேவைதான் நாட்டுக்கு தேவை. சொல்லுங்க. ஹலோ, உங்க பேர் என்ன?
தாக்கஸ்ரீ.
ஆ, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
குழந்தை பிள்ளைகளுக்கு ஊசி போடுறோம்.
உங்களுக்கு மூன்று ஊசி வந்து. வேற என்ன சொல்ல போறீங்க?
பொது சக்தியோட பாதுகாப்பு.
நன்றி நன்றி. ஒரு பொது சேவை பிரதம விருந்தினராக வருகை தந்து.
என்ற அனைவரும் பாராட்டக்கூடியவர்கள். நிகழ்ச்சி மிகவும்.